திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நான் செய்யும் துணைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
குமரேசர் இருதாளும் சிலம்பும் தங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் எனக்கு முன்னே வந்து திடினே.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் 106. இந்த பாடலை பார்க்கறதுக்கு முன்னாடி இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். சப்ஸ்கிரைப் பண்ண நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய
உங்களுக்கு கோடான கோடி நன்றி.
மனமார்ந்த நன்றிகள். இன்னும் மேலும் மேலும் சப்ஸ்கிரைபர் பெருகணும், நல்ல ஆதரவு பெருகணும். திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர்
கொள்ளித் தலையில் எறும்பது போல குலையும் என்றன் உள்ள துயரை ஒழித்து அருளாய்.
போல குறையும் என்றன் உள்ளம் துயரை ஒழித்து அருளாய்.
ஒரு கோடி முத்தம் தெல்லிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே.
ஒரு கோடி முத்தம் தெளிக்கும் முத்தம் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மேவி மாணிக்கமே.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் 106.
ஆறு.
கொள்ளித் தலையில் எறும்பது போல குலையும் என்றன் உள்ள துயரை ஒழித்து அருளாய்.
ஒழித்து அருளாய்.
ஒரு கோடி முத்தம் தெல்லிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே.
ஒரு கோடி முத்தம் தெளிக்கு செவகனே, வைத்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே.
எவ்வளோ அருமையான பாடலை கொடுத்துருக்காரு பாருங்க. அருமை அருமை. இந்த வார்த்தையை தவிர வேற சொல்லவே முடியாது.
பாடல் பதிவு.
இருதலை, இந்த பாடலுடைய விளக்கம். இருதலை கொல்லியின் இடையில் அகப்பட்டு கொண்ட எறும்பை போல துன்புறுகின்ற அடியனுடைய மனத்துயரை நீக்கி அருள்வீராக.
இடையில் அகப்பட்டு கொண்ட துன்புறுகின்ற மனத்தை நீக்கி அருள்வீராக.
ஒரு கோடி முத்துக்களை தெல்லிக் கொழிக்கும்படியான கடற்கரையில் அமைந்திருக்கும் திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் வீரரே, வள்ளி அம்மையின் அன்பு கணவராய் வாய்த்த தலைவரே, மயில் மீது ஏறி வரும் மாணிக்கமே.
முத்தங்களை தெளிக்கும் கரையில் அமர்ந்திருக்கும் ஊரில் எழுந்தருளிக்கும் வீரரே, வள்ளியம்மையின் அன்பு கணவராய் வாய்த்த தலைவரே, மீது ஏறி வரும் மாணிக்கமே.
எவ்வளோ அருமையாக உருகிறார் பார்த்தீங்களா? இப்படியெல்லாம் சொல்லி நம்ம ஒரு நாளாவது தெய்வத்தை வணங்கியிருக்கிறோமா? அர்ஜென்ட்டாக எங்களுக்கு அர்ஜென்ட்டு தான், ஆர்டினரியே கிடையாது. அர்ஜென்ட்டாக வாங்க, எனக்கு கஷ்டத்தை தீருங்க. அர்ஜென்ட்டாக அவர் வர அளவுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? படைச்ச கடவுளை ஒரு நிமிஷ நேரமாவது நன்றி தெரிவித்து நம்ம ஒரு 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 இதுவாவது செய்திருக்கிறோமா? கிடையாது. அதனால் இன்னாருக்கு விதித்தது இப்படி நடக்கணும்னு இருக்குது. நம்மளுடைய பொறுமையான அணுகுமுறையை கையாண்டோம்னா முருகப்பெருமான் நம்மளுக்கு ஓடி வந்து காட்சி கொடுப்பார். நாம் எப்படி செய்யணுன்றத அருணகிரிநாதர் அருமையாக சொல்லியிருக்கார். அப்படியெல்லாம் வணங்கி வழிபாடு செய்யணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஏன்னா கந்தர் அலங்காரம் முடியப்போகுது. இது 106வது பாடல். இந்த 106வது பாடலில் அருமையாக பாடியிருக்காரு. கொள்ளித் தலையில் எறும்பது போல குலையும் என்றன் உள்ளத்துயரை ஒழித்து அருளாய், ஒரு கோடி முத்தம் தெல்லிக் கொழிக்கும் கடல் செந்தில் மேவிய சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே.
எறும்பது போல் கொலையும் என்றன் ஒரு தெளி கொழிக்கும் கடல் சேவகனே, வள்ளிக்கு வாய்த்தவனே, மயில் ஏறிய மாணிக்கமே.
இருதலை கொல்லியின் எறும்பு போல சொல்லுவாங்க, இருதலை கொல்லி எறும்பு போல நான் அவஸ்தைப்படுறேன் அப்படின்னு.
இடையில் அகப்பட்டு கொண்டு
இருதலை கொல்லியின் இடையில் அகப்பட்ட ரெண்டு பக்கமும் நெருப்பு கட்ட, அது நடுவில் ஒரு எறும்பு மாட்டிக்கினா எவ்வளோ வேதனைப்படும். அந்த மாதிரி நான் மாட்டிக்கின அவஸ்தைப்படுறேன். எறும்பை போல துன்புறுகின்ற அடியனுடைய மனத்துயரை நீக்கி அருள்வீராக அப்படின்னு அருமையாக கூப்பிட்றாரு. முருகப்பெருமான அன்போடு உருகி நம்மளுடைய துயரமெல்லாம் போகணும்னுட்டு நீங்கள் முன்ன வந்து காட்சி கொடுங்க, எங்களுக்கு அருள் பாலிங்க முருகா அப்படின்னு சொல்லி இந்த பாடலை அனைவரும் பாடுங்க, படிங்க, முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுங்க. நாம் இந்த அளவில் இந்த பாடலை இப்போ பாடியிருக்கோம். மறுபடியும் மறுபடியும் இந்த பதிவு முடிஞ்சிட்டா கூட விடாதீங்க. கந்தர் அலங்காரத்தை கேட்டு நல்லருள் பாலிங்க.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
மறுவாய் அருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு வேலும்
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெறுக.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.